அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் 539வது நாள் அடைந்திருக்கிறது. ஒரு முழு பாலஸ்தீன விடுதலை என்பது காசாவில்தான் இருந்து தொடங்க வேண்டும் என்ற நிலை, அதில் இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற பயங்கரமான தாக்குதல். இந்த தாக்குதலில் தரைவழி தாக்குதலை மார்ச் 18 இருந்தே இஸ்ரேல் திட்டம் போட்டு கொண்டிருக்கிறது காசாவுக்கு உள்ளால் நுழைவது பற்றி. ஆனால் முடியவில்லை. ஏன் முடியவில்லை என்று சொன்னால், இஸ்ரேலிய இராணுவத்திலிருந்து எல்லா ரேங்கிலையும் உள்ளவங்க, எல்லா படித்தரங்களிலும் உள்ளவர்கள் நாங்கள் யுத்தத்துக்கு வரமாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்று ரொம்ப ஹைலைட் ஆகியிருக்கிறது ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ஒரு பெருங்கூட்டம் இராணுவத்தைச் சேர்ந்த லெப்டினன்ட் கலோனல்ஸ், அதாவது இணை தளபதிகள், டாக்டர்ஸ்னால் இவங்க மிலிட்ரி ட்ரைனிங்கோட சேர்ந்த மருத்துவர்கள், பேராமெடிக்கல்ஸ் துணை அல்லது இணை மருத்துவர்கள், அதுக்கப்புறம் காம்பேக்ட் மெடிக்ஸ், அதாவது இந்த டனலு அது இதெல்லாம் கண்டுபிடித்து போய் சண்டை போடக்கூடிய டனலை அவர்கள் தங்களுடைய சயின்டிஃபிக் நாலேஜை வச்சு கண்டுபிடித்து அதன் வழியாக சண்டை போடுவார்கள் சுரங்கப்பாதைகளை அழிப்பதற்கு. அதெல்லாம் ஒன்றும் முடியலை. இப்போ அவங்க நேற்று ஒரு 60% அந்த இராணுவத்தை சார்ந்தவர்கள் ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்கிறார்கள். இது இஸ்ரேலில் பெரிய கொந்தளிப்பு. அப்போ இந்த தரைவழி தாக்குதல் நடக்காது, இஸ்ரேலுக்கு உள்ளாலே கொந்தளிப்பு, இஸ்ரேலிய மக்கள் இன்னும் ஜெருசலத்தில் நெத்தன்யாகுவினோட வீட்டையும் இதர அமைச்சர்கள் வீட்டையும் முற்றுகையிட்டு போராடி கொண்டு இருக்கிறார்கள். இந்த குழப்பத்தை, அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேல் மக்கள் இருக்கிறார்கள், நெத்தன்யாகுவுக்கு எதிராக இஸ்ரேல் மக்கள் இருக்கிறார்கள் என்பதிலிருந்து கவனத்தை திருப்புவதற்கு காசாவில் ஹமாஸோருக்கு எதிராக போராடுவது போல ஒரு போலித்தனத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த போலித்தனத்தை உருவாக்கினதில் யாருக்கெல்லாம் பங்கு உண்டு என்று சொன்னால், Israel, Palestine authority, Saudi Arabia, இந்த மூன்று நாடுகளும், இந்த மூன்று நாடுகளில் உள்ள பெரிய ஊடகங்களும் மேலை நாட்டு ஊடகங்களும் உருவாக்கியவை. இப்போ அதில் யார் போராடுகிறார்கள் என்று சொன்னால், காசாவில் இருந்த கூன்ஸ் சொல்லக்கூடிய ரவுடித்தனத்தை செய்து கொண்டிருந்தவர்கள், அவர்கள் ஹமாஸால் அடக்கப்பட்டு இருந்தவர்கள், அவர்கள் வந்து போருக்கு எதிராக போராட்டம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார்கள். அடுத்த நாள் கொஞ்சம் பேரை கூப்பிட்டு பாலஸ்தீன அதாரிட்டி இஸ்ரேலிடம் சம்பளம் வாங்கி கொண்டு இருக்கக்கூடிய சிலர், இவர்களெல்லாம் சேர்ந்து ஹமாஸுக்கு எதிராக இருப்பது போல ஒரு கோஷம். ஆனால் பாலஸ்தீன் கிரானிக்கிலும் அல் ஜசீராவும் சேர்ந்து நடத்திய ஒரு ஆய்வில் ஒரு உண்மையான பாலஸ்தீன் கூட ஹமாஸுக்கு எதிராக இல்லை. மாறாக அவர்கள் ஹமாஸில் உள்ள போராளிகள், அவர்கள் தங்களுடைய குழந்தைகள் பெரும்பாலும் ஹமாஸில் உள்ள போராளிகளுக்காக துவா செய்பவர்களாகவும், ரெசிஸ்டன்ஸ் வெற்றி பெற வேண்டும், இஸ்லாமிய போராளிகள் வெற்றி பெற வேண்டும் என்று துவா செய்தவர்களாகவும், ஹமாஸை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆக இந்த பாலஸ்தீன் அத்தாரிட்டி ஒரு பெரிய கீழறுப்பு வேலையை செய்திருக்கிறது. இடையிலே நாம் நமது காணொலியில் சொன்னோம், தொடக்க காலங்களில் உணவுப் பொருட்கள் உள்ளே போகாமல் இருக்கும்போது ரப்பா கிராசிங்கை கடந்து போய் அந்த உணவுப் பொருட்களை கொள்ளையடித்து சிலர் கொண்டு வந்து அதிக விலைக்கு விற்றார்கள். இஸ்ரேலிய இராணுவம் அதை கண்டுகொள்ளவில்லை. அவர்கள்தான் இப்பொழுது இந்த போராட்டத்தில் நின்றதாக கூறப்படுகிறது. ஆனால் அவர்களால் வெல்ல முடியவில்லை. காரணம், காசாவில் வாழக்கூடிய மக்கள் எதிர்த்து விட்டார்கள். இப்போ நம்ம இந்த போர் நடந்துகிட்டு இருக்கிற ஹமாஸு, பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாது, இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு சின்ன பெரிய அமைப்பு இருக்கிறது. அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் பெயரால் நேற்று ஒரு அறிக்கை விட்டாங்க, அவங்களே ஹமாஸை எதிர்ப்பது போல. அது வந்து National Assembly of Palestinian Tribes and Clans, பாலஸ்தீன கிராமவாசிகள் மற்றும் அங்குள்ள பெருங்குடியினர் கொண்ட ஒரு தேசிய அசம்பிளி ஒன்றை அவர்கள் உருவாக்கி அதிலிருந்து மக்கள் தயாரிக்கப்பட்டு மக்களிடம் பேசப்பட்டு அவர்களை ஹமாஸுக்கு அனுப்புகிறார்கள். ஹமாஸும் பாலஸ்தீன் ஜிஹாதும் அவர்களை என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் பயிற்சி கொடுத்து போராளிகளாக மாற்றுகிறார்கள். அவர்கள் நேற்று அவர்கள் பெயராலே ஒரு அறிக்கை ஹமாஸுக்கு எதிராக வந்தவுடன் அவர்கள் அதிர்ந்து போய்விட்டார்கள். அவர்கள் அந்த ஒரு அறிக்கையில் அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ரெசிஸ்டன்ஸ் ஜெயிக்க வேண்டும் என்று உழைத்து கொண்டிருப்பவர்கள். எங்களிடம் இஸ்ரேல் வந்து தொடக்க காலத்தில் ஹமாஸை நீக்கிவிட்டு இந்த National Assembly of Palestinian Tribes and கிளான்ஸ்ட என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஆட்சியை எடுத்துக்கிடுங்க, நாங்க ஹமாஸ் கையில் ஆட்சி இல்லாம ஆக்கிருங்க, பின்னாடி நீங்க ஹமாஸை இல்லாமல் ஆக்கிறணும்னு. அது எங்க சொந்த குழந்தைகளே அழிக்க அவர்கள் சொன்னது போல் இருந்த நாங்கள் முடியாது என்று சொல்லிவிட்டோம். நாமும் நமது காணொலியில் ஒரு செய்தியை பதிவு செய்திருந்தோம். இந்த நேஷனல் அசம்பிளியை சார்ந்த பல இமாம்கள் காசா மக்களிடையே, பாலஸ்தீன மக்களிடையே அதிகமான செல்வாக்குடையவர்கள். அவர்களில் ஒருவரை பிடித்து உங்கள் கையில் ஆட்சி ஒப்படைக்கிறேன் என்று சொன்னபோது அவர் முடியாதுன்னார். அவர் கொன்னுட்டாங்க. இல்லை என்றால் கொலை செய்வோம் என்று சொன்னார்கள். அவர்களை கொலை செய்து விட்டார்கள். இந்த நிலையிலும் அவர்கள் ஹமாஸுக்கு எதிராகவோ பாலஸ்தீனில் போராடுகின்ற இதர குழுக்களுக்கு எதிராகவோ வரவில்லை. ஆனால் நேற்று அவர்கள் தங்களுடைய அறிக்கையில் என்ன சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால், பாலஸ்தீன போராளிகள் வெல்வார்கள், காசாவை விட்டு இஸ்ரேல் வெளியே போகும், அப்பொழுது இவர்களெல்லாம் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள். இப்பொழுது யாரெல்லாம் பாலஸ்தீன் அத்தாரிட்டிட்டையும் சவுதி அரேபியாட்டையும் இஸ்ரேலிட்டையும் பணத்தை வாங்கிட்டு வந்து ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி எங்கள் பெயராலே ஒரு போலி அறிக்கையை விட்டார்களோ அவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள், இஸ்ரேல் வெளியே போய்தான் ஆகணும்னு. இப்போ நடக்கக்கூடிய இழப்புகள் நாங்கள் ஏறத்தாழ 85 வருஷமா சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இழப்புகள். 48ல 7,80,000 பேர் இஸ்ரேலை விட்டு, அதாவது பாலஸ்தீனை விட்டு வெளியில போக வேண்டியது வந்தது என்பதை நாம் அடிக்கடி பதிவு செய்து இருக்கிறோம். இதுதான் இதனுடைய உண்மைத்தன்மை. பாலஸ்தீன் கிரானிக்கலும் அல் ஜசீராவும் நடத்திய ஆய்வு மிகப்பெரியது, ரொம்ப நீளமா வந்து ஒரு ஆய்வை நடத்தி இருக்கிறார்கள். அதனுடைய சுருக்கத்தை உங்களுக்கு சொன்னேன். அடுத்தது இந்த ஆய்வில் அவங்க ஒன்னா கண்டுபிடிச்சாங்க, ஈது இந்த இடிபாடு கடையில இந்த பாம்பு கடையில இப்படி சில முனாஃபிகளும் வேலை செய்துட்டு இருக்கும்போது ஈது எப்படி தெரியுமா, உணவுப் பொருட்கள் அதிகமாக கிடைக்கல, ஆனா கடற்கரைக்கு மீன் பிடிக்க போறாங்கிறத நான் அடிக்கடி சொன்னேன். இந்த பிள்ளைகள் கடல்ல கிடைக்கக்கூடிய மீன் அதையெல்லாம் கொண்டு வந்து, ஃபியூவல் கிடையாது, எரிபொருள் கிடையாது, அங்கே இடிபாடுகளுக்கு இடையில கிடக்கக்கூடிய இந்த கம்பு கட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்து, அது பெரும்பாலும் கான்கிரீட் பில்டிங்காக தான் இருக்குது, ஆனால் ஜன்னல் அது இதுன்னு கிடக்குமே, இதெல்லாம் ஒடிஞ்சு கிடக்கிறதை எடுத்துட்டு வந்து குக் பண்ணி அவர்கள் என்ன செய்கிறார்கள், இந்த உணவை எல்லோருக்கும் பங்கு வைத்து கொடுத்து ஈதுக்கு தயாராகி கொண்டு இருக்கிறார்கள். நாளைக்கு இன்ஷால்லா அவங்களுக்கு ஈது, அவர்களுடைய ஈது இந்த இடிபாடுகளுக்கு இடையிலும் கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்குமான்னு பார்ப்போம். ஏன்னா நேற்று வரைக்கும், அதாவது மார்ச் 18 ஒப்பந்தத்தை மீறினிலிருந்து இஸ்ரேல் படுகொலையாளர்கள் 300 பேரை கொலை செய்திருக்கிறார்கள். 1996 பேரை கொலை செய்திருக்கிறார்கள், ஷஹீதாக்கி இருக்கிறார்கள். 1984 பேரை காயமடை செய்து. இதுக்கடையிலையும் அந்த மக்கள் தராவி தொழுகை, வித்ரு தொழுகை, தராவி தொழுகை, கியாமுல் லைல், இது எல்லாமே எல்லா தொழுகைகளையும் எங்கே இருக்கிறாங்களோ அங்கே இருந்து நிறைவேற்றி விட்டு இப்படி ஒரு ஈதையும் கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள். அதை ஒரு ரிப்போர்ட்டர், அல் ஜசீரானுடைய ஒரு ரிப்போர்ட்டர் ரொம்ப நெஞ்ச தொடும்படியாக சொல்றாரு, one time meals Eid, ஒரு நேரம் மட்டுமே உணவருந்தும் ஈது அவர்கள் தயார் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஒரு நேரம் தான் சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று. அது ரொம்ப நெஞ்சை தொடுவதாக இருக்கிறது. ஒரு பத்திரிகையாளர் போய் பேட்டி கேட்கும்போது ஒரு இது சொன்னாங்க, எங்க உணவுப் பொருட்கள் பண்டகசாலையில் ஒன்றும் இல்லை, நாங்கள் இருப்பதை கொண்டு எப்படி ஈது கொண்டாடுவது என்பதை கண்டுபிடித்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது அந்த டிஸ்ட்ரிபியூஷன் எத்திக்ஸ், அதாவது பலருக்கும் பகிர்ந்து கொண்டு வாழ்வது. யாருக்கா ஏதாவது கிடைச்சா ஒரு மீனை கறி வச்சா எல்லாருக்குமே கொடுக்குற மாதிரி ஒரு இது. அதை ஃப்ரை பண்ணுறதுக்கே அந்த இதை பண்றத ஒரு பெரிய வீடியோவா எடுத்து ஒரு பேட்டியோட சேர்த்து போட்டிருக்காங்க. இவ்வளவு அநியாயம். நேற்று கான் யூனிஸ், ரஃபா, பைத்லோஹியா, அல் ஜைத்தூன், ஜபாலியா இங்கெல்லாம் குண்டை போட்டிருக்கான். அதில் 36 பேர் இறந்ததாக சொல்கிறார்கள். அது கொஞ்சம் கூட இருக்கும். ரெண்டாவது ரஃபால இருந்து கொஞ்சம் பேராமெடிக்கல்ஸ், அதாவது அவர்களுக்கு ஆக்சுவல் பேரே ரெஸ்கியூ டீம், இந்த காயம்பட்டவர்களை எடுத்துக்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரியை சேர்ந்து ஒரு ஃபர்ஸ்ட் எய்டாவது பண்ணக்கூடியவங்க 9 பேரை கடத்தி சென்றார்கள் என்று சொன்னோம். அவர்களை கொலை செய்திருக்கிறார்கள் யூத தீவிரவாதிகள். இத்தனை கெடுபிடிக்கு இடையிலையும் அல் குத்ஸ் பாதுகாக்கிற தினம் நேற்று. அது தொடக்க காலத்தில் இமாம் கொமேனி அவர்களால் அறிவிக்கப்பட்டு பிறகு ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் OICஆல் அங்கீகரிக்கப்பட்டு உலகம் முழுவதும் அல் குத்ஸ் தினம். ஆனா இந்த உலகம் முழுவதும் உள்ளவர்கள்லாம் அறிக்கைகள் தான் விடுவார்களே தவிர அல் குத்ஸ் என்ற ஜெருசலத்தை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் தான் அல் அக்ஸாக்கு போகணும். 50 செக் பாயிண்ட் வச்சிருக்கான். நேற்று கூடுதலா செக் பண்ணியிருக்கான். காலையில கிளம்பி வந்தாதான் அவங்க வந்து ஜும்மா தொழுகைக்கு வர முடியுங்கிற அந்த சூழலிலையும் 80,000 பேர் ஜும்மா தொழுது இருக்காங்க. 75,000 பேர் நேற்று இரவு தொழுகையை தொழுது இருக்கிறார்கள். அதாவது இதை எழுதக்கூடிய எல்லா எழுத்தாளர்களும் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அல் குத்ஸ் அல் அக்ஸா இந்த ரெண்டையும் யூதமயமாக்குவதில் இஸ்ரேலு படுதோல்வி அடைந்து விட்டது. அதற்கு வெளியிலிருந்து வந்த இராணுவமோ அவங்களோ இவங்களோ யாரும் காரணம் இல்லை, அரபு நாடுகளும் காரணம் இல்லை, இப்பொழுது உள்ள போராளிகள் ஓரளவுக்கு காரணம் என்று சொன்னாலும் அந்த மக்களுடைய will power அல் அக்ஸாவை எக்காரணத்தை கொண்டும் விட்டு கொடுத்து விட முடியாது என்பதனால் அவர்கள் தொழுதார்கள். நேற்று கட்டுரையாளர்கள் நிறைய பேர் என்ன எழுதிட்டாங்கன்னா, மீட்டே விட்டார்கள் ஈதமயமாக்குவதிலிருந்து அல் அக்ஸா பள்ளிவாசலை என்று சொல்லி இருக்கிறார்கள். ஏன்னா அவ்வளவு கெடுபிடியும் தாங்கிட்டு ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் முதல்ல 50 வயசுன்னா அப்புறம் 55 வயசுன்னா 55 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் போகணும்னா, ஆனால் இளைஞர்கள் எப்படியோ பலரும் பல ஆயிரக்கணக்கில் அங்கே வந்து குழுமே இருந்தார்கள். அப்ப இதை டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிட்டும் வராங்கிறதா அதுல செய்தி. இந்த 80,000 பேர் தொழுத தகவலை Jordanian run Islamic Waqf department அறிவித்திருக்கிறது. அது மிகப்பெரியதொரு மகிழ்ச்சியை போராளிகள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கிறது. நீங்கள் அனைத்தையும் கடந்து நின்று அல் அக்ஸா யூதமயமாகுவதிலிருந்து தடுத்து விட்டீர்கள், அல் குத்ஸ் தினத்தை பெருமைப்படுத்தி விட்டீர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு நான் ஹவுத்தீஸுக்கு வருவோம் என்று சொன்னால், ஹவுத்தீஸ் 72 முறை இஸ்ரேலால் அமெரிக்காவால் தாக்கப்பட்டிருக்கிறது. கண்ணை புத்திட்டு குண்டை போட்டுக்கிட்டே இருக்கான். அவங்க 4-5 அமெரிக்காவுடைய 5 அமெரிக்காவுடைய டஸ்ட்ராயரை அழிச்சிருக்காங்க. அதோட கொஞ்சம் ஒரு பெரிய அறிவிப்பை செய்திருக்கிறார்கள்.
அல் மாலிக் அல் ஹவுத்திஸ் வந்து அறிவிப்பை செய்கிறார். நீங்க என்னதான் செய்தாலும் பாலஸ்தீன மக்களுக்கு உடன் இருப்பதை நாங்கள் விடவே மாட்டோம்னு தனிப்பட்ட மக்கள்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. அல் ஜசீரா அல் மயாதீன்ல இருந்து அவங்க சொல்றாங்க, நாங்க 7 வருஷமா இது அமெரிக்கா தாக்குதல், ஆனா வழியா எது வழியா வந்தது? சவுதி அரேபியா வழியா வந்தது. தாக்கு பிடிச்சிருக்கோம், நிறைய குழந்தைகளை இறந்திருக்கேன். நான் ஏற்கனவே சொல்லுங்க, 8,30,000 குழந்தைகளை அவர்கள் இறந்தார்கள் என்று, இழந்தார்கள் என்று. அத்தனையும் தாண்டி நின்று இருக்கிறோம். இப்பொழுது எங்களுடைய சகோதரர்கள் இந்த கஷ்டப்படும் போது நாங்கள் அவர்களை விட்டு பிரிய மாட்டோம். நாங்கள் அவங்களுக்கு வழி, அவங்களுக்கு ஆதரவு செய்வதிலிருந்து ஆதரவு தருவதிலிருந்து பின்வாங்குவோம் என்று எதிர்பார்த்தால் தோற்றே போய்விடுவார்கள். இராணுவ ரீதியாகவும் தோற்கடிப்போம். இன்னும் 2 நாட்களில் ஈரான் அறிவித்து இருக்கிறது, நாங்கள் இன்னும் 2 பழிவாங்குதல் பாக்கி இருக்கிறது, அதை நாங்கள் செய்ய போகிறோம். ஏன் இவ்வளவு நாள் காலதாமதம் பண்ணேன்னா, அது நாங்கள் எங்களுடைய யுக்தி காலதாமதம் பண்ணி ஒரு குரூசியல் டைம்ல ரொம்ப சரியான நேரத்தில் தாக்க வேண்டும் என்று சொன்னது, அது இப்பொழுது நெருங்கி கொண்டிருக்கிறது என கருதுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேலில் பெரிய பீதி. ஏற்கனவே ஹவுத்தீஸ் மூச்சு விடாம தாக்கிட்டு இருக்கனால பதுங்கு குழியில இருந்து யாரும் வெளியில வர முடியல, எல்லா ரோடெல்லாம் வெறிச்சு போய் கிடக்கு. அடுத்தது வெஸ்ட் பேங்க்ல பூந்து இளைஞர்களை அரெஸ்ட் பண்றான், அவங்க முடிஞ்ச வரைக்கும் தாக்குறாங்க. அல்குஸ் நேற்று 3 தாக்குதலை நடத்தி இருக்கிறது. ஜெனின்ல இருந்தும் ஜெனின்ல இருந்து துக்காரம்ல இருந்து அந்த இஸ்ரேலிய படைகள் பின்வாங்கி இருக்கின்றன. ஆனா ரீஇன்போர்ஸ்மெண்ட் வந்திருக்குது. அடுத்தது இஸ்ரேலுக்கு இன்னொரு பெரிய தலைவலி என்னன்னா, ஹெஸ்புல்லா நேற்று ஹிரட்ஸ்மோகாங்கிற நார்தன் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேலில் ஹிரட்ஸ்மோகா மீது ஒரு தாக்குதல். அது ஹிஸ்புல்லான்னு இஸ்ரேல் சொல்லுது, ஹிஸ்புல்லா நாங்க இல்லைன்னு சொல்லுது. அப்போ யார் அதை அந்த தாக்குதலை நடத்துறாங்க? இப்ப இஸ்ரேலில் உள்ள முன்னாள் இந்நாள் இப்ப யுத்தத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இராணுவத்தியாரா என்னங்க, ஐயா உன்னை யார் அடிக்கிறான்னாலும் தெரியுதா உனக்கு? லெபனான் பார்டர்ல உன்னை எவன் அடிக்கிறான்னு தெரியுதா? இதுக்கு முன்னாடி ஒரு தாக்குதல் வந்து மியூட்டலாவா அப்படியே காலி பண்ணிட்டு வந்த. இப்போ பிறகு சுமோகால கொஞ்சம் பேர் போனாலும் ஒரு பெரிய அக்ரிகல்ச்சரல் இது, கீழே நேச்சுரல் கேஸ் உள்ள, சுத்தி நேச்சுரல் கேஸும் உள்ளது. எவன் அடிக்கிறானே தெரியாம யாரு கூடடா நீ சண்டைக்கு போற அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. நத்தியானு அதெல்லாம் பத்தி கவலைப்படல. நீதிமன்றம் கையில இருக்கணும், இராணுவம் கையில இருக்கணும். தனக்கு ஆமாஞ்சாமி போடக்கூடிய ஆட்களை எல்லாம் பக்கத்துல வச்சுக்கிட்டு தான் நினைப்பதெல்லாம் செய்ய வேண்டும். இந்த அப்பாவி மக்களை கொலை செய்வதன் மூலம் போராளிகள் பணிந்து விடுவார்கள் என ஒரு இதுவரைக்கும் அவன் அனுபவத்துல அது இல்லை, இருந்தாலும் அப்படி ஒரு கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இனி அல்குத்ஸ் டே யமன்ல, லெபனான்ல, அமெரிக்காவினுடைய பல நகரங்களில், ஐரோப்பாவினுடைய பல நகரங்களில், மொரோக்கோல எல்லா இடமும் அல்குத்ஸ்.
இந்த அரபு நாடுகள் இருக்கு பார்த்தீங்களா, இவனுக்கு அல் குஸ்ஸு அல் அக்ஸா இதெல்லாம் மீட்கிறதுன்னு சொல்லி இப்போ அறிக்கை விடணும். ஆனால் வாயை புத்திட்டு உட்காந்துட்டு இருக்கணும். அவனுக்கு என்னன்னா, நம்ம ஹமாஸையோ மற்றதையோ வீழ்த்தாமல், இந்த எதிரிகள் வீழ்த்தாமல் போய்விட்டால், அதாவது அமெரிக்காவும் இஸ்ரேலுமா சேர்ந்து போராளிகளை வீழ்த்தவில்லை என்று சொன்னார், ஒரு இஸ்லாமிய எழுச்சி ஏற்பட்டு நம்மளுடைய ஆட்சிக்கு, நம்ம மக்களே கூட பாரையும் இதையும் ஏற்படுத்திட்டு இருக்கோமே, நம்மளுடைய ஆட்சிக்கு இங்குள்ள மக்கள் பொறுமை கொண்டு இருக்கிறார்கள், திடீரென்று கிளந்து விட்டால் என்ன செய்வது என்ற தயக்கத்தில் எல்லாரும் ஒவ்வொரு ஆளுக்கு பின்னானே ஒரு 2 20 போலீஸை போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதனால அவனுக்கு அல்குஸை பற்றியும் கவலை இல்லை, அல் அக்ஸா பற்றியும் கவலை இல்லை. ஆனால் இவர்கள் யாரையும் பற்றி கவலைப்படாமல் அந்த மக்கள் அல் அக்ஸாவையும் அல் குஸையும் பாதுகாத்து கொண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, நீங்கள் எல்லாம் உதவி செய்ய நினைச்சாலும் உதவி செய்ய முடியாது. அந்த கூட்டம் பல கஷ்டங்களுக்கு எதிராகவும் பல இழப்புகளுக்கு எதிராகவும் அவர்கள் தொடுத்து என்னுடைய பாதையில் சண்டை போட்டுக் கொண்டு இருப்பார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான் என்று சொன்ன அந்த கூட்டமாகத்தான் இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.